எல்லாருக்கும் வணக்கம் அண்டு ஜாலியோ ஜிம்கானா ஃபஸ்ட்டு என்னோடய நன்றி ப்ரொடியூசர் சாருக்கு சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதையை ஓகே பண்ணுறதுன்றது ஒரு கட்ஸ் வேணும் அவர் அந்த ப்ரொடியூசர் சார் வந்து வெரி பேஷனேட் அண்டு வெரி பிரில்லியன்ட் சீன் எடுக்கும்போது கூட இப்படி ஆராய்வார் அதெல்லாம் ஆராய்ச்சி இப்படி இருந்து அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு அது ஃபுல் ஆஃப் பேஷன் அவர் ப்ரொடியூசர்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசருக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசர் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி எனக்கு வர ஆக்சுவலாக நாலாவது படம்ன்ற ஒரு படம் எனக்கு தெரியும் பட் நாலு படம்ன்றது எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது அண்ட் இப்போ இன்னும் நிறைய படம் எடுக்கிறாரு சார் மை பெஸ்ட் விஷஸ் சார் உங்களை மாதிரி ஆளுங்க டெஃபினட்டாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவை தேங்க்ஸ் ஃபார் திஸ் ஃபிலிம் வந்து சொல்லியிருக்கு அப்புறம் சக்தி சீதம்பரம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும் நம்ம இப்போ டைரக்டர் அந்த மாதிரி இல்லை நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் போயிட்டுருக்கு அண்ட் இந்த படம் அதே மாதிரி ஃப்ரெண்டுன்றதுனால எதுதோ இல்லைன்னு சொல்கிற அவர் நல்ல கதையெல்லாம் கொண்டு வந்தார் இது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அவர் இல்லை அந்த கதை எப்படி வந்தது அப்படிலாம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ அண்ட் அண்டர்ஃபுல் ஸ்க்ரீன் பிளே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் ப்ளே எனக்கு ரொம்ப பிடிச்சிது தான் நம்ம பண்ணோம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ இப்படி ஒரு கேரக்டரை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தென் எடிட்டர் கேட்டுட்டு நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு படம்ல ஆ சோ ஸோ அந்த படம் அண்ட் ஒர்க் நிரஞ்சன் பூபதி நம்மால் தான் மை பெஸ்ட் விஷஸ் இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு அண்ட் அஸ்வின் ஏற்கனவே இன்னொரு படம் படம் பண்ணியிருக்கேன் அந்த படத்துலையும் நல்லா சாங் இருக்குது அது வரும் கூடிய சீக்கிரம் இந்த படத்துலேயும் ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்ததோட நல்லா ரீச் ஆகிருக்கு வெரி குட் அஸ்வின் இன்னொன்று நீங்கள் நிறைய போக வேண்டியிருக்கு வண்டர்ஃபுல் ஜாப் மை பெஸ்ட் விஷஸ் அண்டு ரோபோ சங்கர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேக் டு ஃபார்மில் வந்திருக்காரு ஐஎம் ஸோ ஹாப்பி அண்ட் வெரி எல்லோரும் சொன்ன மாதிரி ட ஃபுல் ஆஃப் டேலண்ட் பண்டில் ஆஃப் டேலண்ட் நைஸ் ஒர்க்கிங் வித் யூ ரோபோ அப்புறம் கேமராமேன் தான் ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் கணேஷ்கிட்ட நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை ஆனால் வேறு ஏதோ படம் சொ சொன்னாங்க அதை பார்த்து தான் நல்லா பண்ணியிருக்காரு எனக்கு ஃபஸ்ட் எடுத்துனா ஒரு க்ளோஸாக பார்த்தீங்கன்னா சூப்பர் கணேஷ் இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்கள் பிரில்லியண்ட் ப்ரில்லியன்ட் கணேஷ் அவர் டன்னு ஒண்டர்ஃபுல் ஜாப் நல்ல கேமராமேன் வெரி ஃபாஸ்ட் அண்டு அப்புறம் அந்த கதை கேட்டு எதுதோ பண்ண முடியல கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்டு சார் இப்படியே என்ன அது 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 வேணும் அந்த இந்த கேமராமேனுக்கு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கேள்வி அதெல்லாம் வரும் அந்த இன்வால்மெண்ட்டோடு பண்ணார் கணேஷ் தேங்க் யூ கணேஷ் வண்டர்ஃபுல் ஜாப் அது மாதிரி ப்ரொடியூசர் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட இந்த டீமோட போகிறது இட்ஸ் லைக் ஒரு பெரிய பலத்தோடு போகிற மாதிரி இருக்குது தேங்க்ஸ் டு சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அண்ட் அபிராமி அவங்களோட நான் அப்போ சார்லி சாப்ளின் ஃபஸ்ட் அடிக்கும் போது சின்ன பொண்ணாக இருந்தாங்க திடீர்னு அப்படியே அந்த மாற்றம் ஒரு பிரில்லியண்ட் ஆகிட்டாங்க பிரில்லியண்ட் ஆக்ட்ரஸ் ஆகிட்டாங்க அது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு அவர் சொன்ன மாதிரி அந்த அஸ்டண்ட் சொன்ன மாதிரி லைட்டிங் கூட அந்த என்னென்ன இல்லை ஷேடோ படுது அப்படின்னா ஐயோ என்ன இவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்கீங்களே பிரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் அண்ட் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே சரி வந்தோமா பண்ணோமான்லாம் போயிட்டு இருக்க மாட்டாங்க அதில் நல்லா அவங்களுக்கு இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தன்னால் இந்த படத்துக்கு என்ன கொடுக்க முடியுன்றத அதை பண்ணியிருக்காங்க ப்ரில்லியன்ட் யுவார் ட்ரூ குட் அப்புறம் மேட்டோன்னா அவங்க வெரி சைலண்ட்னா பட் வெரி பிரில்லியன்ட் ஆல்ஸ் அவங்களும் எல்லாம் கேள்வியெல்லாம் கரெக்டாக உள்ளுக்குள்ளேயே அவங்களே கேட்டுக்கிட்டு பேசிடுவாங்க இது ஏன் இப்படி என்ன இது அப்படின்னு உடனே அவங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அதுக்கப்புறம் டைரக்ட் கிட்டே போய் கேட்பாங்க அந்த மாதிரி வெரி பிரில்லியன் மேடம்னா நைஸ் ஒர்க்கிங் வித் யூ ஐ என்ஜாய்டு இட் அதே மாதிரியே இன்னொரு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அபிராமி அவங்க பேரும் அபிராமி அவங்களுக்கும் மரியான்னு ரெண்டு பேர் இருக்காங்க தே ஆர் ஆல்சோ டன் ஒ வண்டர்ஃபுல் ஜாப் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இதில் ஏன்னா இந்த டெட் பாடியோடு இருந்து பண்ணும்போது அந்த ஃபைட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும் எதுவும் பண்ணக்கூடாது பட் ஃபைட்டை நம்ப வைக்கணும் ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க ஒன்று மேத்யூ மேத்யூ இன்னொன்று நம்ம தினேஷர் பையன் நம்ம தினேஷர் ஆக்டர் தினேஷ் தளபதி தினேஷோட பையன் அவர் கிளைம ப்ரில்லியண்ட்டு ப்ரில்லியண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்டு சார் ராஜன் சாரோட ப்ரொடக்ஷன் சூப்பர் அவங்க டீம் வெரி குட் எல்லாருக்கும் நன்றி ஜாலியூ ஜிம்கான டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் ரிலீஸ் ஆகுது பாருங்கள் அதே மாதிரி பத்திரிக்கையாளர்கள் ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக அவர் சொன்னார் ஜெகதீஷ் எனக்கு கொஸ்டினை கேட்டுட்டு அதான் இல்லை ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் தெரியும் ஜெகதீஷ் சொன்னார் எல்லாருக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியாது ஜெகதீஷ் எனக்கு இப்போ தான் தெரியும் இது எப்படி சி இப்போது இது நம்மெல்லாம் ஒரு டீமு இல்லைங்களா நீங்கள் அவருக்கு இவன் பண்ணுறீங்க இப்போ எப்படி நான் ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே உண்மை தானே இல்லைங்களா நீங்கள் உங்கள் சைடில் இல்லை உங்க வீட்டுல ஒரு ஒருத்தர் ஏதோ இருந்தா நான் என்ன இப்ப சொல்றது அப்படின்னு அதுதான் சொல்றேன் நம்ம அப்புறம் இல்ல சரி நான் வந்து டைரக்டரா மேட்டர்ல சொல்ல மாட்டேன் உங்களை எல்லாரையும் எனக்கு பல வருஷமா தெரியும் இல்ல பல வருஷமா தெரியும் அந்த மாதிரிதான் நீங்க நல்லா நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து பெரியவங்கள பார்த்து இப்போ எல்லாம் சின்ன வயசுல நான் பெரிய வயசாகி அப்படி பார்த்து அப்படி பார்க்குறேன் இது என்னன்னா கரெக்டு தான் நீங்கள் உங்கள் கோபம் கரெக்டு அவருக்கு என்னவோ இருக்கும் இது வந்து இல்லை தப்பாக நினைச்சிக்காதீங்க அப்படி ஆரம்பிச்சிருக்க கூடாதோ அப்படின்றது தான் கரெக்டு பட் அதுக்குன்னு ஒரு டைனிங் அவரை தனியாக கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட இது வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் அவ்வளோ கரெக்டு கரெக்டு கரெக்ட் தானே இல்லை கரெக்ட் கரெக்டு சரி கரெக்டு தான் அதுக்கு இல்லை இல்லை கரெக்ட் அதுக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார் கரெக்டு அது அவரோட ஃபங்க்ஷன் இல்லையா இல்லை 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 எதுக்கு பாதிப்பு நீங்கள்லாம் நம்மால் தானே நீங்கள் என்ன நம்ம சிச்சி நான் அப்படியெல்லாம் நினைக்கிறேன் நம்மளும் நம்ம ஆளுக்கு தானேப்பா சரி ஓகே உங்க இதுல உங்க ஹீட் ஆகுது எல்லாமே டைம் டைம் ஹீல் ஓகே தான் எல்லா எல்லாருக்கும் தீர்வு இருக்குல்ல எல்லாத்துக்குமே எல்லா ஆமா தேங்க்யூ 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 இல்லை அது என்னவோ ஏதோ டைம் தான் ஹீல் பண்ணும் அது நீங்க பாத்துக்கோ நீங்க பாத்துக்கோ ஓகே தேங்க்யூ சூப்பர் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ரெஸ் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள் தேங்க்யூ சோ மச் லாஸ்ட் ஒரு ஃபோட்டோ செஷன்